நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த அதிச்சார குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கை அதிகமா இருக்கிறவங்கங்க. அதாவது மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே வெளியே பேசிடுவாங்க. இங்க இருக்கிறது இங்க வார்த்தையா வந்துடும். மறைச்சி ஒளிச்சு பேசுறதெல்லாம் இவங்களுக்கு தெரியாதுங்க. இதனாலேயே இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நிறைய பேர்கிட்ட பகை அப்படிங்கிறது உண்டாகும். அதை பத்திலாம் இவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. நான் என் நான் தெளிவா இருக்கேன், நான் என்ன சொல்றேனோ அது வந்து தப்பு கிடையாது அப்படிங்கிற விஷயத்துல உறுதியா இருப்பாங்க இந்த சிம்மராசிக்காரங்க. ஆஹ் இவங்களை பார்த்தாவே ஒரு யூனிக்கா தெரியுங்க. அந்த கம்பீரம் இவங்க கிட்ட இருக்குங்க. இவ்வளவு சிறப்பான அந்த சிம்மராசிக்காரங்க பாருங்க, கிட்டத்தட்ட மூணு வருஷ காலமாகவேங்க அந்த கம்பீரத்துல ஒரு இரக்கம் அப்படிங்கிறது இருக்குங்க. ஏன் அப்படின்னா கிரக சூழ்நிலைகள் அந்த மாதிரி இருக்குங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, குரு பதினோராம் இடத்துல இருந்து ஓரளவுக்கு நல்ல சாதகமான பலனை கொடுத்தாருங்க. கேது வந்து ராசியிலேயே இருந்து சின்ன சின்ன குழப்பங்களை கொடுத்துட்டு இருந்தாருங்க. எப்பயுமே தெளிவா தைரியமா முடிவெடுக்கக்கூடிய இந்த சிம்மராசிக்காரங்க இப்ப வந்து கிட்டத்தட்ட குறிப்பா சொல்லணும்னா அந்த ஆறு ஏழு மாச காலமாகவே உங்களோட முடிவுல ஒரு தடுமாற்றம் இருக்கும். முடிவை எடுத்துட்டுமே நம்ம பண்ண எடுத்த முடிவு சரிதானா அப்படிங்கிற மாதிரியான யோசனைகள்லாம் வரும். இவ்வளோ நாளா நம்ம இப்படி இல்லையே, நாம ஏன் இப்படி இருக்கோம், அந்த மாதிரியான ஒரு யோசனைகள் எல்லாம் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இப்ப வருங்க. அது மட்டும் இல்லாம ராகு வந்து ஏழாம் இடத்துல இருக்காருங்களா, அப்ப கணவன் மனைவிக்குள்ளேயும் சில சில சிக்கல், பிசினஸ் பார்ட்னர்ஸும் உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகளை கொடுத்துருப்பாங்க. எங்க பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையாவே இருக்கே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. போதாத குறைக்கு அஷ்டம சனி வேறையா, நாங்க இருக்கலாமா இல்ல துபாய் துபாய் போயிடலாமான்னு கேட்பாங்களேங்க. அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில குரு பகவான் எங்களை காப்பாத்திட்டு இருந்தாருங்க. பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருந்து எப்படியாவது எங்கேயாவது ஒரு விதத்துல எங்களுக்கு தேவைங்கும் போது பணம் வந்துட்டு இருந்துச்சு. இப்ப குரு வந்து விரயஸ்தானத்துக்கு வேற பன்னெண்டாம் இடத்துக்கு போறாருங்க. விரயமா வந்துட்டு இருந்துச்சுன்னா நாங்க என்னங்க பண்றது அப்படின்னு கவலைப்படாதீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கார். குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யார் அப்படின்னா அஞ்சாம் இடம் எட்டாம் இடத்துக்கு அதிபதிங்க. அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடங்க. அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல போய் மறையிறார் அப்படிங்கும் போதுங்க அதிர்ஷ்டங்கள் வரும். திடீர் அதிர்ஷ்டம், எங்கேயாவது இருந்து எப்படியாவது ஒரு பணம் வந்துரும். அதை வச்சு நீங்க சமாளிச்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கான ஸ்தானம்ங்க. அப்ப உங்க குழந்தைகளுக்காக விரயம் அப்படிங்கிறது பண்ணுவீங்க. குழந்தைகள் படிப்புக்காக விரயம் பண்றது, அவங்கள அவங்க எதிர்காலத்துக்காக வந்து ஒரு சேமிப்பு பண்றது, இல்ல குழந்தை குழந்தைங்களா இருந்தா அவங்களுக்கு இப்ப திருமணம் பண்ணி வச்சு பாக்குறது, இந்த மாதிரியான சுப காரியங்களுக்காக, அதுவும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களுக்காக நீங்க செலவு பண்ணக்கூடிய அமைப்பு இந்த குரு அதிச்சார பயிற்சியின் மூலியமாக உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அடுத்தது எட்டாம் அதிபதியும் உங்களுக்கு குரு. எட்டாம் அதிபதி பன்னெண்டுல இருக்காரு. ஆஹ் இப்ப நீண்ட நாளா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை உடல் ஆரோக்கியத்துல இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு சின்ன ஒரு அறுவை சிகிச்சை மூலியமாக உங்களுக்கு அந்த வியாதி குணமாகி அதுல இருந்து வெளியே வர போறீங்க. அதுக்கு ஒரு நல்ல காலகட்டமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம். ஆஹ் அவரு பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைச்சு அதன் மூலியமாக நீங்க சுப செலவா மாத்திக்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இப்ப பன்னெண்டுல வந்து குரு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாங்க வெளிநாட்டு பயணம், அதுவும் நீர் ராசியிலேயே குரு இருக்காரு. கடக ராசி நீர் ராசி, நீர் ராசியில குரு இருக்கிறனால வெளிநாட்டு பயணம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்ப வெளிநாடு போகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குங்க. அங்க போய் பிசினஸ்க்காகனாலும் சரி, இல்ல படிப்புக்காகனாலும் சரி, ஆஹ் இல்ல நாங்க ஏற்கனவே அங்க இருக்கேன், நான் புதுசா ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமான்னா கோச்சாரம் நல்லா இருக்குங்க. தசாபுத்தி பார்த்துட்டு நீங்க தாராளமா நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா சரியா இருக்கும். ஏன்னா இப்ப ஏதாவது ஒரு சுப விரயம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுல இருக்காங்க, நான் சிட்டிசன்ஷிப் வாங்கலாமான்னா அது இப்ப உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அமைப்பும் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. சரி, இப்ப பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் எங்கெங்கெல்லாம் பாக்குறாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடங்களுக்கு அதிகமான பலனை கொடுப்பாருங்க. அவரோட பார்வை நான்காம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடத்தை பாக்குதுங்க. நான்காம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறனால இதனால் இருந்த வரைக்கும் அலைச்சல் குழப்பம் மூலியமா உங்களுக்கு தூக்கமே சரியா இருந்திருக்காதுங்க. அந்த தூக்கம் இப்ப நல்லா வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் அம்மாக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அதுவும் இப்ப சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வீடு வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னா அதுக்கும் இப்ப யோகம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு புதிய கா பழைய கார் இருந்துச்சுன்னா அதை கொடுத்துட்டு நான் புது கார் வாங்குறேன், நல்லா இருக்கு. நீங்க விரயம் சொத்து வித்துட்டு இன்னொரு சொத்து வாங்கணும் அப்படின்னா அதுக்கும் வந்து நேரம் நல்லா இருக்கு. ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம். பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து நான்காம் இடமான வீடு, வண்டி, வாகனம், சொத்து பார்க்கக்கூடிய இடத்த குரு பகவான் பார்க்கிறாரு. அப்படிங்கும்போது அதன் மூலியமாக உங்களுக்கு பண வரவு வரும். சொத்து வித்துட்டு சொத்து வாங்கலாம். இல்லைன்னா ஒரு பெரிய கடன் இருக்குங்க, அந்த கடனை தீர்க்கவே முடியல, இந்த சொத்தை வித்துட்டு அந்த கடனை அடைக்கலான்னு பார்த்தேன், அதுவும் எனக்கு தீர மாட்டேங்குது, விற்க மாட்டேங்குது அப்படின்னா அது இப்ப வித்து உங்களுக்கு சாதகமாக அந்த பணம் உங்களுக்கு வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அம்மாவோட ஹெல்த்ல ஏதாவது இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா அதுவும் இப்ப உங்களை பொறுத்த வரைக்கும் சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருளை இப்ப வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட பொருட்கள், ஏசி வாங்கணும்னு நினைச்சேன், இல்லை ஏதாவது வீட்டுக்கு ஒரு எலக்ட்ரிக்கல் ஐட்டம் வாங்கணும்னு நினைச்சேன் அப்படின்னா ஏதாவது அந்த மாதிரியான பொருட்கள் வீட்டுல வாங்கி வைக்கிறதுக்கான ஒரு சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து குருவோட பார்வை பாருங்க, ஆறாம் இடத்துல படுதுங்க. ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப நீண்ட நாள் வியாதி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த வியாதிகள் இப்ப குணமாகுங்க. அதே மாதிரி கேஸுங்க, தப்பே பண்ணலைங்க, எல்லாரும் நின்று வேடிக்கை என்னமோ வேடிக்கை பாக்குறாங்க, நானும் போய் அங்க நின்னுங்க, ஆனா என்னை வந்து சாட்சியா வச்சு ஒவ்வொரு தடவைக்கும் நான் கோர்ட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கேங்க, தேவையில்லாம போயிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த விஷயங்கள் எல்லாம் இப்ப உங்களுக்கு சாதகமா முடியுங்க. ஆஹ் அதே மாதிரி புதுசா வந்து எந்த கேஸுக்கும் நீங்க வந்து போகாம இருக்கிற வரைக்கும் நல்லது. ஏன்னா சிம்மராசிக்கு மற்ற கிரக சூழ்நிலைகள் கொஞ்சம் சுமாரா இருக்கிறனால தயவு செஞ்சு பொறுமையா கையாளுங்க. எதையுமே ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து ஆஹ் பொறுமையா கையாளுறது ரொம்ப முக்கியம். சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மனசுல இருக்கிறத வெளிப்படையா பேசிடலாம், ஆனா அதன் மூலியமாகவே உங்க பேச்சின் மூலியமாகவே சில பிரச்சனைகள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் யாரையும் இந்த காலகட்டத்துல பகச்சுக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. உத்தியோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் பாக்குறனால வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கும், இல்ல நான் ஏற்கனவே ஒரு குறைஞ்ச சம்பளத்துல வேலையில இருக்கேங்க, எனக்கு வந்து ஒரு நல்ல சம்பளத்துல வேலை கிடைக்குமா அப்படின்னா அந்த வேலைகள் இப்ப உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான நேரமும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆறாம் இடத்து ப்ரொமோஷனுக்காக காத்துட்டு இருக்கேன். ஆறுனா உத்தியோகம், பன்னெண்டுனா ப்ரமோஷன், இதுக்கு ரெண்டும் தொடர்பு இருக்கிறனால நீங்க நினைச்ச டிரான்ஸ்ஃபர் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோக மாற்றத்திற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து எட்டாம் இடத்தை குரு பகவான் பாக்குறாருங்க. அந்த எட்டாம் இடத்துல ஏற்கனவே சனி பகவான் இருக்காருங்க. எட்டாம் இடத்துல அஷ்டம சனியால கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு குருவோட பார்வை அங்க படுறனால கட்டாயம் உங்க பிரச்சனைகள் படிப்படியா தீர ஆரம்பிக்குங்க. இந்த குரு அதிச்சார பயிற்சியில நீங்க நினைச்ச விஷயங்கள் நினைச்ச மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திடீர் அதிர்ஷ்டத்தை வந்து குரு பகவானோட பார்வையால கிடைக்கும். அதன் மூலியமாக ஒரு பெரும் பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இன்சூரன்ஸ் மூலியமாக, இன்சூரன்ஸ் கேஸ் பல வருஷமா நடந்துட்டு இருக்குங்க அப்படின்னா அது இப்ப சாதகமாகி உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் மூலியமாக பண வரவு, இல்ல திடீர் சொத்துக்கள், அதாவது உங்க சொந்தக்காரங்களுக்கு யாருக்காவது குழந்தை இல்லாம இருந்து அவங்க மூலியமாக இப்ப சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய யோகம், இல்ல உயில் சம்பந்தப்பட்ட இன்னும் உயில் பிரிக்காம இருக்குங்க, சொத்துக்கள் பாக பிரிவினை எல்லாம் பிரிக்காம இருக்கு, அது எப்ப பிரியும் அப்படின்னு நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்ப அந்த உயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்கி உங்களுக்கு சொத்துக்கள் வரக்கூடிய யோகம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கோடை மழை அப்படிங்கிற மாதிரியான சூழல், அப்படியே வெயில் கொளுத்தும் போது ஒரு மழை பெஞ்சு பூமி குளிர்ந்ததுன்னா எப்படி நமக்கு இருக்குமோ அந்த மாதிரி இந்த குரு அதிச்சாரம் உங்களுக்கு வந்து சாதகமா இருக்கு. பயன்படுத்திக்கோங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புல கவனமா இருங்க. படிப்பு தான் நம்ம வாழ்க்கையை வந்து எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கும். அதனால கவனம், படிக்கிறதுல ரொம்பவே கவனமா இருங்க. குறிப்பா படிக்கக்கூடிய வயதுல இருக்கக்கூடிய இளம் பெண்கள் மனசை சதற விடாம ஆஹ் நம்மளோட வாழ்க்கைக்கு எது தேவை, யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு அனலைஸ் பண்ணி பழகுறது ரொம்பவே நல்லதுங்க. இல்லத்தரசிகள் உங்களோட குடும்ப விஷயத்த அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அப்ப தேவையில்லாம சிக்கல்கள் வருங்க. இந்த விஷயத்துல பெண்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்பத்தையும் உத்தியோகத்தையும் வேலைக்கு போகும்போது ரெண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்து நீங்க பேலன்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு அதிசாரம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சாதகமா இருக்குங்க. பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சாதகமா இருக்கு. நல்லா இந்த சமயத்துல பயன்படுத்திக்கோங்க. இந்த ரெண்டு ரெண்டு மாத காலங்களுக்கு உங்களுக்கு அட்டகாசமா இருக்கும். பிசினஸ் வந்து பாத்துக்கலாங்க. கலைத்துறை சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் தான் இருக்கும். அந்த அலைச்சல் மூலியமாகவும் உங்களுக்கு ஒரு பண வரவு அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த சிம்மராசிக்காரங்க இந்த குரு பயிற்சி ஃபுல்லா சாத அந்த குரு அதிசார பயிற்சி ஃபுல் காலகட்டம் உங்களுக்கு சூப்பரா இருக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமையில சிவ வழிபாடு பண்ணுங்க. டெய்லியும் சூரிய நமஸ்காரம் பண்றதும், ஆஹ் வியாழக்கிழமைகள்ல படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்ணிட்டு வாங்க. ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Deivega thedal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.